Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்திருக்கக்கூடிய பயிற்சி நவம்பர் 1ஆம் தேதி நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ரொம்ப சேலஞ்சு தான் 100%. ஆனால் நீங்கள் நிறைய முயற்சிகள் செஞ்சால் உழைப்பு, முயற்சி, தியாகம், இது எல்லாமே நீங்கள் மனப்பூர்வமாக ஒரு ஆர்வத்தோடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், 50% கர்மா இந்த பயிற்சியின் மூலமாக குறைய போகுது. கர்மா குறையுதுன்னா உங்களுடைய 50% துன்பம், கஷ்டம், தடை இந்த மூணும் குறைய போகுதுன்னு தான் அர்த்தம். முதல்ல இந்த 9 பயிற்சியை நான் சொல்லிடுறேன், அதற்கப்புறமா அதனுடைய டீட்டெயில்ஸும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பயிற்சிக்கு ஒரு பெயர் இருக்குது. அந்த பெயர் நைட்டு 12 மணிக்கு நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்பேன், யூடியூப் போஸ்ட்டில் கொடுப்பேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுப்பேன். நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே அதை வந்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுடைய காமன் டிபி. எப்போ? நாளையில இருந்து அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அதுதான் காமன் டிபி உங்களுக்கு. சம்டைம்ஸ் வந்து உங்களுடைய கணவரோட பர்த்டே இல்லை ஏதாவது ஃபேமிலியில் முக்கியமான விஷயம் வருது, நான் டிபி மாற்றிக்கலாம்னா நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். அது ஒரு நாள் 2 நாள் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதிகபட்சம் 18ஆம் தேதி வரைக்கும் அந்த டிபியில் தான் நீங்கள் இருக்கணும். இதில் என்னென்னலாம் உங்களுக்கு நான் ஃபேவர் பண்ணி கொடுக்கறதுன்றதையும் இந்த ஆடியோவில் நான் சொல்லிடுறேன். முதல்ல ஒவ்வொரு விஷயத்துமா சொல்லிடுறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட் வராத மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன், ஏன்னா நோட் பண்ணியிருக்கேன் நான். முதல் ரூல்ஸ் நம்பர் ஃபஸ்ட்டு, 4 மணிக்கு எழுந்திருக்கிறது.
ரூல் நம்பர் செகண்டு, ஆன்மாவிடம் பேசுதல். யாரோட ஆன்மா? உங்கள் ஆன்மா கிட்ட நீங்கள் பேசுறது. மூணாவது, அதை தொடர்ந்து ஆரத்தி, சச்சரிதம், மெடிடேஷன், பிராணாயாமம். இந்த நாலுமே முக்கியமானது. ஆரத்தி எடுக்கணும், சச்சரிதம் படிக்கணும், மெடிடேஷன் செய்யணும், பிராணாயாமம் செய்யணும். அடுத்தது பிரார்த்தனை. ஆமாம், சாரி, பிரார்த்தனை. அது பிரார்த்தனையும் பொதுவாக செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம 10 மணிக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனை, அது தனி ட்ராக், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ஃபுட் கண்ட்ரோல். இந்த ஃபுட் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குங்க. முதல் வந்து நான் வெஜிடேரியன் ஸ்டாப் பண்ணுறோம், ஓகேங்களா? அடுத்தது புளிப்பு, காரம், ஸ்வீட்டு, இதை எல்லாத்தையும் பாதியாக சாப்பிட்றோம். சில பேர் 2 ஸ்பூன் போட்டு தான் டீ குடிப்பாங்க, சர்க்கரை போட்டு தான் டீ குடிப்பாங்க. அவங்க வந்து 1 ஸ்பூன் இல்லை அதுக்கு கீழே அது மாதிரி. ஏன்னா உடனே சட்டுன்னு குறைச்சிட்டா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதனால் பாதியாக குறைக்கணும், சரியா? ஒருவேளை உங்களுக்கு லோ சுகர் ஆயிடுச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து அப்போ உங்கள் உடம்புக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் ஹெல்த்தை பேஸ் பண்ணி தான் இந்த சாப்பாடையும் நீங்கள் இது பண்ணணும். வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. மதியம் பகல் தூக்கம் அதிகபட்சமாக அரை மணி நேரம் தான் இருக்கணும் அதிகபட்சம். தூங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதிகபட்சம் சில பேர் தூங்கி பழகிருப்பாங்க, 1/2 an hour தான் அதிகபட்சம் தூங்கணும். அடுத்தது ஹோட்டல் ஃபுட்டு எடுக்கக்கூடாது, பேக்கரி ஐட்டம்ஸ் போகக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வெளியில் இருக்கீங்க, நான் வந்து ஹோட்டல் ஃபுட்டு டீ குடிக்கணும் அப்படின்னா தாராளமாக குடிங்க. ஆனால் சுகர் வந்து கம்மியாக குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சர்க்கரையில் குடிக்கக்கூடிய டீயை குடிங்க. பட் எல்லாத்துலேயும் அளவு குறைஞ்சி தான் இருக்கணும், சரியா? அது. ஆனால் முட்டை சாப்பிட்லாம். ஏன்னா முட்டை வந்து நான் வெஜிடேரியன் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் எக்கு சாப்பிடலாம். ஏன்னா டோட்டலாக வந்து சிக்கன் மட்டன் அதெல்லாம் வந்து இதாக இருக்கும்போது குறைக்கும் போது நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு ஃபீல் ஆகும், நான் வெஜிடேரியன் இல்லைன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுமே, போகுமே வருமே அப்படின்னு. அதனால் வந்து எக்கு சாப்பிட்டுக்கோங்க. காரம் இல்லாமல் ஒன்றும் ஆம்லேட் போட்டு சாப்பிடணும், அதில் உப்பு கம்மியாக போடணும், எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். இல்லைன்னா வேக வச்ச முட்டை இருக்கு இல்லையா, அது சாப்பிடுங்க. 2 முட்டை சாப்பிட்டீங்கன்னா ஒரு முட்டை வந்து ஒயிட் சாப்பிடுங்க, ஒரு முட்டை வந்து டோட்டலாக வித் எல்லோவோட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது தினமும் ஒரு கோயிலுக்கு போகணும். தினமும் அது ஒரே கோயிலுக்கே போகலாம், இல்லை வேறு வேறு கோயிலுக்கும் போகலாம், அது உங்கள் சாய்ஸ். இப்போ கோயிலுக்கு போக முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது, என்னால் வந்து செய்ய முடியாதுன்னா பிரச்சனை கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் நடக்கக்கூடிய தூரத்தில் கோயில் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் போங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது கண்டிப்பாக போகணும். போனால் வந்து மைண்டு ரிலாக்ஸ் பண்ண முடியும். இல்லை எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குதுன்னா வீக்லி ஒன்ஸ் கோயிலுக்கு போங்க, ஓகேங்களா? ஆனால் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது.
கிட்ட கோயில் இருந்துச்சுன்னா தினமும் போங்க. ரொம்ப தூரமாக இருக்குது, பஸ்ஸை பிடிச்சி தான் போகணும், எனக்கு போகிறதுக்கே 1/2 an hour ஆகும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள், இந்த 48 நாள் முடிகிற வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள். ஓகேங்களா? எத்தனை வாரம் வருதுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அத்தனை வாரத்தில் ஏதோ ஒரு வாரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது டெய்லியும் ஃபுட்டு கொடுக்கணும். நீங்கள் மனுஷனுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை காக்காவுக்கு சாப்பாடு வச்சாலும் சரி, ஏதாவது ஒன்று உங்களுடைய ஃபுட்டை சாப்பிடணும், அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுருங்க தினமும். அது பழைய சோறு வச்சாலும் சரி, இல்லை சுட சோறு வச்சாலும் சரி, வடையோட காக்காவை கவனித்தாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது ஒன்று சாப்பாடு கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒன்று அதுக்கு வந்து வச்சிருங்க. அடுத்தது டெய்லியும் 1 hour மௌன விரதம். இது வந்து நம்ம ஈஸ்வரி சாய்தாம் சொன்னாங்க, இந்த மௌன விரதம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எனக்கு மறந்துடுச்சு. தினமும் 1 hour மௌன விரதம். அதாவது எந்த டைமை ஃபஸ்ட்டு டே ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த டைம் தான் அடுத்த 48 நாளைக்கும் இருக்கணும். ஓகேவா? அதை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. அடுத்தது இன்னொரு பெரிய விஷயம், இது வந்து நான் சொன்ன இது பண்ணது, டிவி, மொபைல் இது எல்லாமே அதிகபட்சம் 2 hours மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதிகபட்சம் 2 மணி நேரம்தான். டிவியாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும். அன்பே சாய்க்கு மட்டும், அன்பே சாய் சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்த கணக்கில் வராது. ஏன்னா அதில் வந்து அன்பே சாய் 2 ஆடியோ வரும், அப்புறம் டாக்டர் சாயில் ஒரு ஆடியோ வரும், அண்டு இது வெற்றிநிஜன் சாயம் சத்தியில் அதுக்கு கணக்கு வராது. மற்றபடி நீங்கள் பார்க்குறது வந்து 2 மணி நேரம் மட்டும்தான் நீங்கள் டிவியோ மற்ற ப்ரோக்ராமை நீங்கள் பார்க்கணும். மற்றபடி அன்பே சாயில் பார்க்கறதுல எந்த விதமான லிமிட்டும் கிடையாது. ஏன்னா டிவிலையும் மொபைலையும் நம்ம பார்க்குறது வந்து மோஸ்ட்லி மூவிஸு, சாங்ஸு, ஸோ இது மாதிரி நெகட்டிவிட்டி பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அது என்ன தான் பண்ணாலும் அது கண்ணுக்கு பிரச்சனையாகும். அதனால் அன்பே சாய் ஆடியோவை கேட்குறதுக்கும் அன்பே சாய் சம்மந்தப்பட்டது நம்ம சேனல் சம்மந்தப்பட்டதை பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியம், எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் பாஸ்ட்டை நினச்சிக்கிட்டு சண்டை போடுறது, உங்கள் உறவுகள்கிட்ட சண்டை போடுறது, இதெல்லாம் பேச்சை குறைக்கணும், உங்கள் கோபத்தை குறைக்கணும். நீங்கள் வந்து உங்கள் பேச்சு சத்தமே இந்த 48 நாளைக்கு அதிகமாக இருக்கவே கூடாது.
இங்கே அன்பே சாயில நிறைய பேர் தெரியும், பேசினா பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் எல்லாருக்கும் சொல்கிறேன், பேச்சை குறைங்க. நீங்கள் பேசுகிறீங்கன்னா, நீங்கள் 10 வார்த்தை பேசுகிறீங்கன்னா 1000 எண்ணங்களை நீங்கள் சுமக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஸோ பேசுகிறது மட்டும் இல்லை, பேசுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களும் இங்கே இருக்குது. அதனால் பேச்சை குறைக்கணும். இதுதான் வந்து 9 ரூல்ஸ். முதல்ல 4 மணிக்கு வேக்கப், ரெண்டாவது ஆன்மாவிடம் பேசுதல், மூணாவது ஆரத்தி சச்சரித மெடிடேஷன் பிராணாயாமம் பண்ணுறது, நாலாவது சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுறது, அஞ்சாவது டெய்லியும் கோயிலுக்கு போகிறது, ஆறாவது டெய்லியும் ஃபுட்டு வந்து டொனேட் பண்ணுறது, ஏழாவது வந்து 1 hour மௌன விரதம் இருக்கிறது, எட்டாவது டிவி மொபைல் எல்லாமே 2 மணி நேரம் தான் அன்பே சாய் தவிர 2 மணி நேரம் தான் நீங்கள் பார்க்கணும். ஒன்பதாவது எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடக்கூடாது, பேச்சை குறைக்கணும், கோபத்தை குறைக்கணும். இவ்வளோதாங்க. இந்த 9 ரூல்ஸ் தான் நாம் ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நான் 4 மணிக்கு எழுந்திருக்க முடியாது, நான் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கேன், எனக்கு வந்து காலையில் சில ட்ரபுள்ஸ்லாம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு எக்ஸம்டட் 8 மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? ஆனால் அந்த 8 மணிக்குள்ளே எப்படி செய்யணும்னா ஒரே டைமில் செய்யணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு நீங்கள் 8 மணிக்கு இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த 48 நாளைக்கும் இந்த 8 மணி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து மாற்றக்கூடாது, ஒரே நேரத்தில் செய்யணும். அதை வந்து ரெகுலர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது சில விஷயங்கள்லாம் அப்புறம் கோயிலுக்கு, அது நான் சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப தூரமாக இருக்குதுன்னு, அது நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போங்க. ஸோ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி பிரார்த்தனை பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை பற்றிலாம் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த துன்பத்தை முறியடிக்கத்தான் இந்த 48 நாள் பயிற்சி. அதனால் நன்றி உணர்வோட பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி இருக்க ஆசைப்படுறீங்கிறத பிரார்த்தனை பண்ணுங்க. ரைட்டா? அடுத்தது தூக்கம். இந்த தூக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 7 மணி நேரம் தூங்கணும் மெயினாக. அப்போ 7 மணி நேரம் தூங்கணும்னா நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போகுங்கிறது முக்கியம். இப்போ நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஏன்னா 10 மணிக்கு தான் முடியுது அப்படின்னா அந்த கணக்கு 4 மணிக்கு வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா 5 மணிக்கு எடுத்துக்கோங்க. ஓகேவா? தூக்கமும் முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் தூங்க முடிஞ்சதுன்னா தூங்கிடுங்க. இல்லையா 5 மணிக்கு எந்திருக்கலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் ஓகே, நோ இஷ்யூ. ஆனால் சோம்பேறித்தனத்தை பேஸ் பண்ணியும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இருக்காங்க சென்னையில் இருந்து செங்கல்பட்டில் வந்து வேலைக்கு போகிற பெண்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 9 மணிக்கு வந்து ட்ரெயின் ஏறுறாங்கன்னா அவங்க 10, 11 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு 12, 12, 1 மணி ஆகிடும். அது மாதிரி நிறைய சைராம்ஸ் இருக்காங்க. அவங்க 4 மணிக்கு எழுந்திருக்க முடியாது. ஏன்னா அடுத்த நாள் எழுந்திரிச்சாங்கன்னா அவங்களால இது பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு எது மோஸ்ட்லி கன்வீனியன்ட் டைமிங்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் எதையுமே பண்ணாமல் மட்டும் விட்டுறாதீங்க. அந்த 9ம் நீங்கள் செஞ்சு ஆகணும், செய்யணும். இந்த 9 ரூல்ஸை வந்து செய்யணும். எதையுமே ஸ்கிப் பண்ணவே கூடாது. சரியா? அதுக்கு உண்டான சார்ட் வந்து நான் நாளைக்கு வந்து எடிட் பண்ணி அதையும் நான் வந்து ஸ்டேட்டஸில் வச்சிடுறேன் நான். பட் இது எல்லாமே நான் சொல்லிட்டேன். பட் எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸ் வந்து எந்த அளவில் குறைக்கணுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். அதே போல் எல்லா விஷயமும் பிளான் பண்ணி தான் வச்சுருக்கோம். நான் வெஜிடேரியன் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு, அதாவது இன்னைக்கு காலையில் கொடுத்த பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், பட் சரியாக ஞாபகம் இல்லை. சில உணவு முறைகள் சாப்பிடும்போது அது நம்ம கேரக்டர்ஸே மாற்றுது. அதனால தான் நம்ம உணவு கூட சாதாரணமான உணவாக இருக்கணும், எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய உணவாக இருக்கணும். வயிறு முட்டை சாப்பிட்டா பிரச்சனை, வயிற்றை காய போட்டாலும் பிரச்சனை. வயிறு முட்டை சாப்பிடவும் கூடாது, வயிறை காயப்படவும் கூடாது, விரதம் இருக்கக்கூடாது. பட் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து விரதம் இருக்கிறாங்க. அது உங்கள் நம்பிக்கை அப்படின்றத தாண்டி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஆனால் ஏற்கனவே உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க விரதம் இருக்கலாமா? ஸோ எந்த கடவுளும் உடம்பை வருத்தி, நீங்கள் உடம்பை வருத்தினாதான் உங்களுக்கு பவர் அப்படின்னு எந்த சாமியுமே சொல்லலை. புரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சைராம் வந்து ரொம்ப உடம்பு வீக்காகி இறந்தே போயிட்டாங்க. பயங்கர கேஸ்ட்ரிக்கு, அல்சரு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சாமிக்கு விரதம். அது காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் பச்சை தண்ணி தான் குடிப்பாங்க. 6 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. என்ன ஆச்சுன்னா ஒட்டு மொத்தமாக போயிடுச்சு, உடம்பே போயிடுச்சு. அந்த அந்த அம்மாவோட பொண்ணு நம்ம அன்பேசாயில் இருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, அண்ணா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, விரதம் இருக்கிறதால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், ஆனால் விரதம் இருந்தால் தான் இந்த ப்ராப்ளம் தீரும்னு எங்கள் அம்மா மைண்டு ஃபுல்லாக இது பண்ணி கடைசியில் சாப்பிடாமலே இறந்து போயிட்டாங்க. இதில் எதுக்கு சொல்கிறேன்னா, தயவு செய்து அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மூட நம்பிக்கைக்கு ஆதரவாக செயல்படாதீங்க. அதே போல் இன்னொரு விஷயம், நான் வெஜிடேரியன் வந்து எங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாமா? தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நீங்கள் தான் சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு சாப்பிடணும் போல் ஆசை இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஒரு முட்டை சாப்பிட்டுக்கோங்க, இல்லை தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு தீவிரமான ஒரு பயிற்சி.
இந்த இடத்துல வந்து சில விஷயங்கள் அப்படி தான் நடக்கும். நம்ம எது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு முன்னாடியே வந்து நிற்கும். அப்போ நாக்கில் கொஞ்சம் எச்சி தள்ளும். அந்த நேரத்தில் வந்து தண்ணியை குடிச்சிட்டு சாயப்பாவுக்கு சமர்ப்பணம் அப்படின்றங்க, அவ்வளோதான். உங்களை சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, ஜாஸ்தி ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆனால் சுகர் பேஷண்ட்டு, தென் வந்து பாடி அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க அது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து எந்த அளவில் உடம்பை பியூர் பண்ணுறோமோ அந்த அளவில் நம்ம பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செயல்முறை தான் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், ஆரத்தே சச்சரிதம் அது கடவுளுக்கு செய்கிறது, அடுத்தது உங்களுக்கு செய்கிறது. எது? மெடிடேஷன், பிராணாயாமம். இதில் வந்து கூட வந்து எக்ஸசைஸ் போடலை, அதை நான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் அதுவும் வாக்கிங் பண்ணுங்க. இல்லை வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன முடியுதோ கையை காலை ஆட்டி ஒரு 20 நிமிஷம் என்னமோ பண்ணுங்க. யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த எக்ஸசைஸ் அது இதெல்லாம் சொல்லி ஏகப்பட்டது இருக்கும்ல, அதெல்லாம் பாருங்கள். பார்த்து ஒரு 10 நிமிஷம் இல்லை தோப்பு கரணம் போடுங்க. தோப்பு கரணம் பெஸ்ட்டு. அதுக்காக ஒரே நாளில் வந்து ஃபுல்லாக போட்டுறாதீங்க, ஏன்னா ரொம்ப இதாகிடும். ஜாயிண்ட்டுக்கெல்லாம் வந்து சின்ன சின்னதாக அசைவுகள் கொடுங்க. காலுக்கு அசைவு கொடுங்க, கைக்கு அசைவு கொடுங்க, முதுகுக்கு அசைவு கொடுங்க, கழுத்தை வந்து ரொட்டேட் பண்ணுங்க, clockwise anti clockwise rotate பண்ணுங்க, கழுத்தை மேலேயும் கீழே பாருங்க, பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. சரியா? ஸோ நம்ம வாழ்க்கையில் நிறைய அவசரப்பட்டு தான் பல விஷயத்தை இழந்தோம். இனி பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் பெறுவதற்கு உண்டான காலத்தில் தான் நாம் இங்கே நிற்கிறோம். அப்போ டிவி மொபைல்லாம் ஏங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிங்கன்னா, இன்றைக்கி எந்த டிவியை எந்த சேனலை பார்த்தாலும் அழுகையும் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட விஷயங்களும் தான் காட்சியாக்குறாங்க, ஈவன் மொபைலில் கூட. அதனால தான் நான் சொல்கிறேன், அதிகமாக மொபைலை பார்க்கும்போது சிந்திக்கக்கூடிய திறன் இல்லாமல் போகும். தொடர்ந்து நீங்கள் டிவியை பார்க்குறீங்க, என்ன சிந்திப்பீங்க? அந்த டிவியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்டில் தான் உங்கள் மனசு போகும். ஸோ நீங்கள் சிந்திக்கிற தன்மை கம்மியாகும், ரைட்டா? அதனால தான் டிவி மொபைலெல்லாம் கம்மி பண்ண சொல்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, செயல்படுத்துங்க. அதாவது உங்களுக்கு பாடுறது பிடிக்குன்னா பாடுங்க, டிராயிங் பண்ணுறது பிடிக்குன்னா டிராயிங் பண்ணுங்க, படிங்க, நிறைய புக்ஸ் படிங்க. இந்த 48 நாள் ஏதாவது புக்ஸ் படித்தா என்ன ஆகிட போகுது? ஏதாவது ஒரு புக், ஒரு பகவத்கீதை படிக்கலாமா? இல்லை பைபிள் படிக்கலாமா? இல்லை குரான் படிக்கலாமா? சச்சரிதம் நம்ம டெய்லியும் படிக்கிறோம் இல்லையா? அதை வந்து தொடர்ந்து படித்தாலும் அது கொஞ்சம் போர் அடித்த மாதிரி இருக்கும். நான் ஃப்ராங்காக தான் சொல்கிறேன். ஒரு 5 சாப்டர் படிக்கலாம், அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் சரி ஓகே அடுத்தது ஏதாவது ஒரு கடவுளோட வார்த்தைகள் தானே. அதனால் போர் அடிக்காத மாதிரி 2-3 புக்ஸு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன புக்ஸோ நல்லா வந்து நல்ல ஆத்தர் எழுதின புக்கு இல்லை கவிதை ஏதாவது ஒன்று சம்திங்.
ஓகேங்களா? உங்கள் டைமிங்கை கரெக்டாக ஷெடியூல் பண்ணுங்கள். காலையில் எழுந்திருக்கிற நேரத்தில் இருந்து தூங்குற நேரம் எல்லாமே ஒரு மிலிட்ரி எப்படி வந்து அது வந்து அந்த மிலிட்ரியில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்களோ அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ப்ரோக்ராம் ஒவ்வொன்றும் இந்த நேரம் இப்படி தான். நான் ஜென்ரலாகவே வந்து இந்த என்னோடய ஷெடியூலை நான் கரெக்டாக பண்ணுவேன். ஸோ போன வருஷம், இப்போ இந்த வருஷம் தீபாவளி கூட நமக்கு தெரிஞ்சவங்க கேட்டாங்க, தீபாவளிக்கு என்ன ப்ரோக்ராம் அப்படின்னாங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன கேட்டதெல்லாம் டக்கு டக்குன்னு சொன்னேன். எப்படி இப்படி நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கோம் அப்படின்னு. எஸ், என்னோட டைமிங்கை நான் தான் ஷெடியூல் பண்ணணும். அப்போ தான் அந்த டைமிங்கை எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த நேரம் தூங்கணும், மணி 3 ஆச்சா மதியானம், ஓகே 3 to 3:30 தூக்கம். நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன், நான் தூங்குறது பழக்கம் கிடையாது சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு சொல்கிறேன், 3 to 3:30 தூக்கம், எஸ். 3:30 to 4 refresh ஆகிறது. இது மாதிரி ஒரு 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 ஷெடியூலுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட். அந்த 5 நிமிஷம் ரெஸ்ட் இருக்குல்ல, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ என்னுடைய டைமை நான் ஷெடியூல் பண்ணுற மாதிரி. அப்போ இந்த 9 ப்ரோக்ராமை நீங்கள் முன்னாடியே நல்லபடியாக ஷெடியூல் போடுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. அதே போல் சேனல்ஸ் வந்து இப்போ டாக்டர் சாய் வந்து அதில் சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மின்றதால எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், அதனால் வந்து நம்ம ஆல்ரெடி 4 சேனல் வச்சுருக்கோம்ல, அதில் ஏதாவது ஒன்று இது பண்ணலாமே அப்படின்னு நம்ம அன்பே சாயில ராஜேஷ் சாய்ராம் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால் சாய் குடில் டாக்டர் சாயா மாறிடுச்சு. இப்போ சாய் 365ல வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியமும் அண்டு பிரார்த்தனையும் அந்த சேனலில் வந்துடும். ஓகேங்களா? நான் வந்து என்னோடய நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பே சாயில் யாராவது கமெண்ட்ஸில் என்னோடய நம்பர் கேட்டாங்கன்னா தாராளமாக கொடுங்க. நீங்கள் எல்லா நம்பரையும் நான் ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன் நான். எதுக்குன்னா நம்ம அன்பே சாயில் என்னென்னலாம் செய்கிறோமோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நம்ம ஸ்டேட்டஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் அதை பார்த்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு மொத்தம் 2 லைஃப் இருக்குங்க. ஒன்று நீங்கள் இப்போ இருக்கிற லைஃப், இன்னொன்று அன்பே சாய் லைஃப். அன்பே சாயின்றது it's a pure Sayappa மட்டும்தான். இங்கே 2 கண்கள் மாதிரி, 2 கண்களில் எந்த கண்ணு வேணும்னா 2 கண்ணும் வேணும்னு தான் எல்லா புத்திசாலியும் சொல்லுவாங்க. ஸோ இந்த வாழ்க்கையும் அந்த வாழ்க்கையும் புனிதமான வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் அந்த வாழ்க்கை தேவைப்படுது, அந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் இந்த வாழ்க்கை. இப்போ ஃபேமிலின்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தானே அன்பே சாய். இப்போ அன்பே சாயின்ற ஒரு வாழ்க்கை இருந்தால் தானே ஃபேமிலியை நல்லா ரன் பண்ண முடியும். ஸோ நமக்கு என்னென்னா ஒரு பியூரிட்டியை தான் இங்கே கொடுக்குறோம், ஒரு சுத்தமான இதுதான் இங்கே கொடுக்குறோம். ஒரு அசுத்தத்தை எடுக்கிறோம். அசுத்தம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு.
எங்கேயோ ஒரு ஓட்டை இருந்தது, அங்கேருந்து சாக்கடை தண்ணி உள்ளே வந்தது மாதிரி. இப்போ வந்த நீர் என்ன பண்ணுறோம்? வெளியில் அனுப்புகிறோம். இன்னும் 2-3 ஓட்டைகளை போட்டு அதை வெளியில் அனுப்புகிறோம், அவ்வளோதான். ஸோ இதை தான் நம்ம இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை செய்வதற்கு தான் இதெல்லாமே. அதனால் கடவுளுடைய முழு அனுக்கிரகமும் பெற்றவர்கள் இந்த 48 நாள் பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை நிகழ்த்த போறீங்க. எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன், நான் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன், பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறேன். இனி சூப்பரான ஒரு லைஃப்பை நம்ம லீட் பண்ண போகிறோன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். சாரி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அன்பே சாய் ஜென்ரல் காமன் டிபி வந்து நைட்டு 12 மணிக்கு இந்த பயிற்சிக்குன்னு ஒரு பெயர், அந்த பெயரில் தான் இந்த பயிற்சி இனிமேல் இருக்கும். இந்த பயிற்சியை தயவு செய்து வேறு எந்த மனுஷங்க கிட்டேயும், அதுவும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் ரிலேட்டிவ் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. யாராவது சொன்னால் பயிற்சின்னே சொல்லாதீங்க. நான் காலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன், நான் சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி திரும்பவும் சொல்கிறேன், 4 மணியில் சோம்பேறித்தனத்தை பேஸ் பண்ணி யாரும் பண்ணக்கூடாது. உடம்புக்கு முடியலை அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் காலை 8 மணி வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 8 மணி வரைக்கும். பட் இதை ப்ராப்பராக பண்ணுங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட 100க்கு 100 தீரும். இன்னும் சில பேர் சொன்னாங்க போன தடவை நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னும் போது, இல்லை சாய்ராம் எனக்கு வந்து இது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதனால் நான் வந்து கொஞ்சம் நான் வெஜிடேரியன் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு. ஓகே, நோ இஷ்யூமா நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் உப்பு காரம் கொஞ்சம் குறைச்சலாக போட்டுக்கோங்க, சரியா? ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். மனசை சுத்தப்படுத்த அவர் இறங்கிட்டாரு. இனி வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.